கோ லிவிங்னு சொல்கிறாங்களே, அதை பற்றின அவேர்னஸ் இருக்கா உங்களுக்கு? அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
சின்ன வயசுலேயே ஒரு குறிப்பிட்ட ஏஜ்லேயே முன்னாடியே வந்து எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிட்ற மாதிரி இருக்குது. அப்படி பண்ணால் அவங்களுக்கு வந்து லைஃப் தான் ஸ்ட்ரெஸ் ஆகும். லிமிட்டை கிராஸ் பண்ணுற வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி தனியாக இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
Meriba paneer soda. I trust Meriba.
தனி மனித ஒழுக்கம் இருக்கணும். அப்போ தான் வந்து கலாச்சார சீர்கேடு நடக்காமல் இருக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி கோ லிவிங்கில் இருக்கிறது, லிவிங்கில் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு நாட்டில் எதையுமே நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது.
தனியாக லிவிங் டுகெதரில் யாருமே இல்லையான்னு நம்ம போயிட்டு யாரையும் நீ இப்படி பண்ணக்கூடாது, நான் அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
என்னதான் தனி மனித சுதந்திரம் உரிமைகள் இருந்தாலும் சில இடத்துல வந்து கட்டுப்பாடுகள் இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
பொண்ணுக்கு கொஞ்சம் தெரியாம ட்ரெஸ் போட்டாலே இவனுங்க எதாவது குறை சொல்லுவானுங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எனக்கெல்லாம் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கோ லிவிங் பற்றின அவேர்னஸ் இருக்கா உங்களுக்கு? கோ லிவிங்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் சேர்ந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணுறது அதை தானே சொல்கிறீங்க? ஆமாம், ஐடியா இருக்குது.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது வந்து த தமிழ்நாட்டில் வந்து ஒரு கலாச்சார சீர்கேடு, அது அதெல்லாம் வந்து தப்பு, அதுக்கெலாம் அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு ஹாஸ்டல் உரிமையாளர் சங்கம் வந்து பேன் பண்ண சொல்லி போராட்டம் பண்ணாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சி அது வந்து ஒரு ஒருத்தரோட பர்சனல். அதனால தான் நம்ம கலாச்சாரம் வந்து சீர்கெடுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒருத்தவங்களோட பர்சனலான விஷயம். எல்லாருக்குமே வந்து தனி மனித என்ன சொல்கிறது, தனி மனித ஒழுக்கம் இருக்கணும். அப்போ தான் வந்து கலாச்சார சீர்கேடு நடக்காமல் இருக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி கோ லிவிங்கில் இருக்கிறது, லிவிங்கில் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு நாட்டில் எதையுமே நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது.
ஓகே, அந்த இந்த மாதிரி இருக்கிறது வந்து நீங்கள் சரிதான் அப்படின்னு சொல்கிறீங்களா?
சி அது வந்து அவங்களோட பர்சனல். இப்போ எனக்கு வந்து கோ லிவிங் இருக்கிறது எனக்கு கம்ஃபர்டபுள்னா I am okay with it. அதை வந்து யாருமே வந்து நீ அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடாது. அது அவங்களோட பர்சனல் நான் சொல்ல வரேன். அவங்களுக்கு ஓகேனா இருக்கலாம், வேண்டாம்னா வேண்டாம்.
கோ லிவிங்னு சொல்கிறாங்களே, அதை பற்றின அவேர்னஸ் இருக்கா உங்களுக்கு? அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
ம் அதான் மேம், அந்த பாய்ஸும் கேர்ள்ஸும் ஒரே ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து கல்ச்சருக்கு பேட் தான் நினைக்கிறேன். ஏன்னா மேபி அது ஃபாரினர்ஸ் வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கலாம். பட் இந்த மாதிரியான கல்ச்சர் வந்து நம்ம சமுதாய சீர்கேடாக தான் நான் பார்க்குறேன், என்னோடய பர்சனல் வியூ. ஏன்னா வந்து இந்தியன் ட்ரெடிஷ்னல் பொறுத்த வரைக்கும் இப்போது ஒரு பெண்ணோடைய ஒரு வெர்ஜினிட்டி இந்த மாதிரி சில சென் சென்சிபிளான விஷயம்லாம் வந்து ரொம்ப பாதுகாக்கப்படுது. அதுக்குன்னு வந்து விமனை வந்து வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்கணும் அப்படின்லாம் நான் பேச மாட்டேன். பெரியார், பாரதியார் இந்த மாதிரியான சில சமூக போராளிகளையும் படிச்சுட்டு வந்தவங்க தான். பட் ஆனால் இது எப்படி இருக்குன்னா வந்து ஒரு சின்ன வயசுலேயே ஒரு குறிப்பிட்ட ஏஜ்லேயே முன்னாடியே வந்து எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிட்ற மாதிரி இருக்குது. அப்படி பண்ணால் அவங்களுக்கு வந்து லைஃப் தான் ஸ்ட்ரெஸ் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎஸ் யூகேலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரேட் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா அவங்க சின்ன வயசுலேயே அவங்க எல்லாத்துக்குமே ஆக்சசபிலிட்டி ஆகிடுது. எல்லாமே ஃபோன்லேயே கிடச்சிது அவங்களுக்கு, எல்லாமே வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க. பேரண்ட்ஸே வந்து ரொம்ப என்ன சொல்ல நிறைய அஃபேர்ஸ் வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நடக்கும்போது அந்த சில்ட்ரன்ஸோட லைஃபும் ஸ்பாயில் ஆகுது, எல்லாமே ஸ்பாயில் ஆகுது. இப்போ வந்து இப்போ கேர்ள்ஸ் ஹாஸ்டல் பாய்ஸ் ஹாஸ்டல் தனியாக இருந்தால் இப்போ அவங்க வந்து அவங்க லைஃப் வாழ்வாங்க. இப்போ அவங்க எதுக்கு வந்திருக்காங்க, ஒரு இடத்துக்கு வேலை செய்ய வந்திருப்பாங்க, இல்லை அவங்க வீட்டு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னால வந்திருப்பாங்க. அப்போ வந்து அவங்க தனியாக இருக்கும் போது அவங்க வந்து அவங்க கோலை பார்க்குறாங்க. இப்போ வந்து கேர்ள்ஸும் பாய்ஸும் தனியாக தான் அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆகிறாங்க. அங்கே வந்து ஒரு ப்ரொடெக்ஷனுக்கான ஒரு ஆள் இல்லை, ஒரு கொஞ்சம் ஒரு லிமிட்டை க்ராஸ் பண்ணுற வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி தனியாக இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
Co living அப்படின்னு அதை பற்றின அவேர்னஸ் உங்களுக்கு இருக்கா?
பெருசாக இல்லை. இப்போது கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி ஹாஸ்டல்ஸ் வருது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறேன். பட் அது எனக்கு சரியா அப்படின்னு தெரியல. நம்ம நிறைய இண்டிவிஜுவல் ரைட்ஸ் பற்றி பேசுகிறோம். ஒவ்வொருத்தருக்குமே இப்போ மேஜர் அப்படின்னா என்ன வேணால் பண்ணலாம், நம்மளோட சுதந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி சொசைட்டிக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பேன், நான் பிடிச்ச மாதிரி பண்ணுவேன் அப்படின்னா லைக் நம்ம அதுக்காக நம்ம ட்ரெஸ் இல்லாமல் ரோட்டில் போக மாட்டோம்ல. நம்ம போகிறோம், வீட்டுக்குள்ளே இருக்கோம் அப்படிங்கிறதுக்கும் வெளியே இருக்கிறதுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி சொசைட்டியில் சில விஷயங்களுக்கு வந்து கட்டுப்பாடுகள் தேவை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போது ஆல்மோஸ்ட் வந்து பேரண்ட்ஸ்க்கோ இல்லை அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கோ அவங்களுக்கு தெரியாமல் நடக்க தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்றப்போ அவங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை சண்டை அப்படின்னு வரும்போது அது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போய் முடியும் அப்படின்னு தெரியல. இப்போ அப்படி முடியுதுன்னா அது இன்னொருத்தங்களோட லைஃப்பும் சேர்ந்து அவங்க தான் அதுக்கு கொஸ்டின் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து எப்படி இண்டிவிஜுவல் ரெண்டு பேருக்கும் வந்து அது சரியாக அமையும் அப்படின்னு எனக்கு தெரியல. சில சமூக கட்டுப்பாடுகள் அவசியம் தான். என்னதான் தனி மனித சுதந்திரம் உரிமைகள் இருந்தாலும் சில இடத்துல வந்து கட்டுப்பாடுகள் இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
தனியாக தங்கினாலும் சேர்ந்து தங்கினாலும் நடக்கிறது நடக்க தான் போகுது. நம்மளால் எதையும் தடுத்து நிறுத்த முடியாது, அவ்வளோதான்.
இல்ல, இது இந்த மாதிரி நம்மளே அஃபிஷியலா ஒன்னு ஏற்பாடு பண்ணி கொடுக்குற மாதிரி இல்லையா?
என்ன இதில் என்ன ஏற்பாடு பண்ணி கொடுக்கறது இருக்குது? இப்போது தனியாக லிவிங் டுகெதரில் யாருமே இல்லையான்னு அந்த மாதிரி தான்.
அஃபிஷியலா இப்ப இருக்க
இப்போது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க இருக்க தான் போகிறாங்க, அவ்வளோதான்.
இல்ல,
அது நம்மளால் ஒன்றும் தடுத்துலாம் நிறுத்த முடியாது. நம்ம போயிட்டு யாரையும் நீ இப்படி பண்ணக்கூடாது நான் அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
பொண்ணு கொஞ்சம் தெரியாம ட்ரெஸ் போட்டாலே இவனுங்க எதாவது குறை சொல்லுவானுங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எனக்கெல்லாம் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இது பிரச்சனை இல்லையா?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லையே.
இல்ல, இப்போ வந்து நாம நம்ம தமிழ்நாட்டுல வந்து முன்னாடிலாம் அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா பெங்களூர், மும்பை, ஹைதராபாத் அந்த மாதிரி இடத்துல தான் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இது வந்து
ஏன் அங்கே இருக்கும்போது இங்கே இருக்கிறதுனால என்ன பிரச்சனை?
இல்ல,
அங்கேயே இருந்ததே, அதனால் இங்கேயே இருந்தது, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை,
அதனால பிரச்சனை இல்லை, இருந்துக்கலான்றீங்க.
இருந்துக்கலாம்.
Co living பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இது சிட்டி சிட்டியாக இருக்குல்ல, ஸோ இங்கே வந்து கோ லிவிங்ன்றது இப்போ இது நீங்கள் பெங்களூர் சைட் போனீங்கன்னா அது வந்து இப்போ நார்மலைஸ் ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி அங்கேயும் மேபி எதிர்ப்பு தெரிஞ்சு தெரிவிச்சிருக்கலாம். ஸோ இப்போ இங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மேபி இதுக்கு அப் அதுக்கப்புறம் நார்மலைஸ் ஆகலாம். ஏன்னா யாரும் ஃபோர்ஸ் பண்ணி இந்த இது வந்து இருக்க மாட்டாங்க, எல்லாருமே மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ அது அவங்கவுங்க இஷ்டம் மட்டும்.
Co living என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து லைக் அவங்களுடைய இண்டிவிஜுவலோட இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
சரி, இந்த மாதிரி இருக்கலாம் இருக்கு அப்படின்ற ஒரு தைரியத்துல வீட்டுக்கு தெரியாம தானே வந்திருப்பாங்க. இதெல்லாம் பின்னாடி வேற அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா கூட அவங்க என்ன பண்ண முடியும்?
பட் எல்லாமே வீட்டுக்கு தெரியாமல் தான் வந்திருப்பாங்கன்னு யா- எப்படி அது நம்மளால சொல்ல முடியும்? சில பேர் அவங்க வீட்டுக்கிட்ட வீட்டில் உண்மையாக இருக்கலாம், சில பேர் தெரியாமல் இருக்கலாம். வீட்டுக்கு தெரியாமல் எவ்வளோ விஷயம் நடக்குது, அதில் இது ஒன்றா இருக்கலாம்ல. ஸோ அது நம்ம எப்படி அதுக்கு இது இதை பற்றி கான்ட்ரவர்சியாக நம்ம எப்படி பேச முடியும்?
என்னதான் ஹைதராபாத், பெங்களூர்ல இதெல்லாம் நிறைய வளர்ந்து வந்தாலும், ஆனால் தமிழ்நாடு அப்படின்னும் போது நம்ம அந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் இல்லை.
நம்ம ஏன் தமிழ்நாடுன்னு பார்க்குறோம்? எல்லாருமே இந்தியன்ஸ் தானே. ஸோ நார்மலாக இந்தியன் கல்ச்சர் எப்படி இருக்கோ அதை ஃபாலோ பண்ணலாம். நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்டேட் ஆகிட்டே தானே இருக்கணும். ஸோ அது அதில் நம்ம அப்டேட் ஆகிறதுல என்ன தப்பு? அதுதான் நான் என்னை பொறுத்த வரைக்கும். அது எந்த கல்ச்சராக இருந்தா என்ன, அவங்களுக்கு விருப்பப்பட்ட கல்ச்சரை அவங்க ஃபாலோ பண்ணலாம்.
எஸ், கோலிவிங் பற்றி தெரியும். ஏன்னா நான் படிச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த மாதிரியான இதில் இருந்திருக்காங்க, கோலிவிங்கில் இருந்திருக்காங்க. ஸோ அதை பற்றின ஐடியா எனக்கு இருக்குது.
பேன் பண்ண சொல்லி தமிழ்நாடு ஹாஸ்டல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் வந்து பேன் பண்ண சொல்லி போராட்டம்லாம் பண்ணாங்க. இது வந்து நம்ம சமூகத்துக்கு சீர்கேடு, நம்ம கலாச்சாரம் அழிஞ்சிடும், இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லி போராட்டம்லாம் பண்ணாங்க. ஸோ இதை பற்றின கருத்து என்ன?
கலாச்சார சீர்கேடுன்னு எதை வச்சு அவங்க சொல்கிறாங்கன்னு தெரில. இப்போ இருக்கிற எல்லாருக்குமே வந்து அவங்களோட லிமிட் என்னன்னு தெரியும். நம்ம வந்து அதில் போயிட்டு நீங்கள் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து தப்பு.
இதில் ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை. ஏன்னா சுய கட்டுப்பாடு இருக்கிற யாராக இருந்தாலும் எங்கே வேணால் எப்படி வேணால் ஒன்றா இருக்கலாம். அது வந்து ஆண் பெண் அந்த வித்தியாசம்லாம் கிடையாது. இல்லை இதனால் கலாச்சார சீர்கேடு ஏன் ஒன்றா இல்லாட்டி கலாச்சார சீர்கேடு நடக்காதா சொல்லுங்கள்?
இந்த ஹாஸ்டல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் வந்து இதை பேன் பண்ண சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து இது தப்புன்னு படுது, ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இதை பேனே பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இதை த பேன் பண்ணுறது பெரிய தப்பு இல்லை அப்படின்றீங்க. இதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சரி, தவ அதாவது தப் தவறு நடக்கிற இடமும் இருக்குது. சில இடங்களில் தவறு நடந்திருக்கலாம், அது கட்டுப்பாடு இல்லாதவங்க அந்த மாதிரி. அது இல்லாமல் நீங்கள் நிறைய இது பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் ரூம் போட்டு இது மாதிரி கொலையாயிட்டாங்க, காதலர்கள் ஒன்றா வந்து இருந்தாங்க, அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. ஆனால் நண்பர்களாக இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, இது மாதிரி டூர் போய் தங்குறவங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஆனால் சில இடங்களில் காதலர்கள்னு சொல்லிட்டு போகிறாங்க, தவறுகள் நடக்குது, அங்கே கொலை சம்பவங்கள் கூட நடக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஹோட்டலுக்கு, அந்த லாட்ஜுக்கோ ஹோட்டலுக்கோ அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது அவங்க அதை பண்ண தான் செய்வாங்க.
ஆக்சுவலி பார்த்தா இது ராங், அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
எதனால பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா
சொன்ன மாதிரி இந்த மாதிரி சொசைட்டிக்கு இது வந்து நம்ம சொசைட்டிக்கு இது கரெக்டாக செட் ஆகாது. வேணால் இது வேணால் ஃபாரினில் வேறு எங்கேயா வேணால் வச்சுக்கலாம். பட் இங்கே I don't like it.
இல்லை, அது அவங்களோட தனிப்பட்ட உரிமை இல்லையா?
தனிப்பட்ட உரிமைனா இது இது கல்ச்சர் பேஸ்டு கண்ட்ரி. இது இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஹாஸ்டல்லாம் கேட்கும் போதே ரொம்ப நல்லா இல்லை, வேண்டாம், அவ்வளோதான்.
அது அவங்கவுங்க நீடை பொறுத்து. நமக்கு தேவையா இந்த மாதிரி கோலிவிங்கோடு இருக்கும் இல்லையா, அது நம்ம தேவையாக இருந்தால் இருக்கலாம். மோஸ்ட்டாக தமிழ்நாடு பீப்புள்ஸ் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. வெளியிலேருந்து இங்கே ஜாப்க்காக வரவங்க அவங்க வேணால் அதை சூஸ் பண்ணலாம். சூஸ் பண்ணாங்களா அவங்க அவங்க வேறு வழி இல்லைன்னா அதை சூஸ் பண்ணிக்கலாம். அது அவங்க நம்ம இருந்தாலும் அது அவங்கவுங்க மைண்ட் செட்டை பொறுத்து, அவங்க நம்ம எப்படி இருக்கோங்கிறத பொறுத்து.
கோலிவிங் பற்றின அவேர்னஸ் இருக்கா உங்களுக்கு?
கோலிவிங் இருக்குது, பட் ஆனால் என்னென்னா அது இப்போ உள்ள கல்ச்சருக்கு தப்பு இல்லைன்னு தான் தோணுது. தமிழ்நாட்டில் வந்து இதுதான் சொல்லி செட் ஆஃப் ஒரு கல்ச்சர் மாதிரி இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது இவங்களுக்கு தப்பாக தெரியுது. பட் ஆனால் இப்போ டெல்லி பாம்பேலாம் போயிட்டிங்கன்னா அங்கே வந்து வேறு கல்ச்சர், கோலிவிங் எதுவும் சொல்கிறது கிடையாது. அதே மாதிரி இங்கே வந்து அந்த நார்த்தில் நார்த்துலேருந்து வர்றவங்க ஃபுல்லாக கோலிவிங்காக தான் இருக்காங்க. ஸோ அவங்களால எந்த பிரச்சனையும் வந்தது இல்லை. பட் ஆனால் எக்ஸாக்டாக வந்து சொல்ல தெரில எனக்கு.
Meriba paneer soda. I trust Meriba.